ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மரவள்ளி கிழங்கு சிப்ஸு போட போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக, ஜூஸியாக, கிறிஸ்பியாக. க க அடுத்த வார்த்தை என்ன போகிறது இங்கிலீஷில்? நம்மளுக்கு அப்போல்லாம் இங்கிலீஷு இங்கிலீஷ் தெரியாது. சரி விடுங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் பேசணுமா? தமிழ் தெரிஞ்சாலும் நிறைய பேர் தமிழும் தெரியும்ல, பார்ப்பாங்க. போய் போய் நம்ம பசங்க மரவள்ளி கிழங்க வெட்ட போகிறாங்க. அதை பார்த்து என்னன்ட்டு பார்ப்போம்.
Don't worry, don't worry, be happy, don't worry, don't worry.
அங்கே ஒரு கிழங்கு போதும்.
இந்த மேலோட்டமாகவே வந்துருச்சு பாருங்க. அப்படியே மம்புட்டி போட்ட உடனே அப்படியே ரோஸ் கலரில் அப்படியே அப்படியே சூப்பராக இருந்திருக்கேன். நேராக என் பக்கம் வீசிடாதடா.
எப்படியா?
ஒரே பொருளை போட்டான்.
ஆட்டு ஆட்டு ஆட்டி விடுங்க, முறிஞ்சிரும் அப்படியே கிழங்கு.
புடுங்க முடியல மக்களே.
சும்மா ஒரு சைடு மட்டும் ஆட்டாதீங்க, ஒத்தி ஒடிஞ்சிச்சு கிழங்கு.
புடிங்களா? அப்பா வந்துருச்சு மக்களே. ஆமா, ரெண்டு மூணு சிக்கிருச்சு போல உள்ள வந்துருச்சு.
என் போன்ல தண்ணி தெறிக்குதுடா.
நானா வைக்கிறேன்.
அப்படியே பொறுமையா அந்த வந்துருச்சு.
என்ன இருக்கு?
அட்டை பூச்சிலாம் இங்கே வருங்க. அடுத்தது அடுத்த கிழங்கு வந்துருச்சு பாருங்க.
இது இந்த தூரோட இந்த தூரம்
ஆ அருவாள் கொடுங்க வா.
நட்டு வைக்கணும், அப்பதான் அடுத்த வருஷம் திங்கலாம் கிழங்கு.
எடு.
பாருங்க, நல்லா அலசிட்டு போட போகிறோம். இப்போ அலசிட்டு இதோட மிளகா பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி
மிக்ஸ் பண்ணி
இதை வடிகட்டிடுவோம். தண்ணியாக தண்ணியை வடிகட்டிட்டு போடுவோம்.
வடிகட்டிய தண்ணியை போடும்.
பேபி உதராவ்
நபே வடாவ்
இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தினாச்சும் கற்றுக்குவோம். ஆன் பண்ணிட்டியா?
தண்ணி குடிக்குமா?
மிளகா பொடி போட்டுக்க போகிறோம். ஆன் போட்டுக்க போகிறோம் மக்களே. அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்றோம்.
குடிக்குமா தண்ணி?
மிளகா பொடி நல்லா காரமாக போட்டுக்கிறோம். மஞ்சள் பொடி அடுத்தது நெக்ஸ்ட்டு கட்டிங். மஞ்சள் பொடி கொஞ்சம் தூக்கிக்கிறோம் மக்களே. ஆ, மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போதும். அடுத்தது உப்பு. உப்பு வரப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்து உப்பு வரப்பெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கான்ட்டு பார்ப்போம் மக்களே. பார்ப்போம்.
உப்பு நல்லா இருக்கும் மக்களே.
ம் போதும், உப்பும் போதும், உரப்பும் போதும்.
ஆனா சோறு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் மக்களே.
அடுப்பில் வானொலியை வச்சாச்சு. வச்சு எண்ணெயை ஊற்றி கொதி வந்துருச்சு. பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடுப்பில் செய்யும்போது இந்த பசங்க தான் செய்வாங்க. ஆரம்பத்தில் போட்ட வீடியோ மாதிரி பசங்க வந்து செஞ்சாலே, சின்ன பசங்க நம்ம வீட்டில் உள்ள வாண்டு பசங்க வந்து செஞ்சாலே அடுப்பு விறகு அடுப்பில் தான் செய்வாங்க, போட்டு இது பண்ணுவாங்க. இது அவங்க மேக்கிங் தான். பார்ப்போம், இந்த போட்டு பார்ப்போம். ஒன்று டெஸ்டிங்க்கு போட்டு பார்ப்போம் என்ன கொதிச்சிருச்சான்ட்டு. போதும். ஆ, நல்லா கொதிச்சிருச்சு மக்களே. போடலாம் போடலாம், எடுத்து போடலாம். எங்கே அரிக்கரண்டி எடுத்து வந்தாச்சா? இந்த சவுண்டே சூப்பராக இருக்கும். போதும்பா போதும்பா, கிண்டி விட்டு இது பண்ணுப்பா. கிண்டி விடு, அப்படியே கிண்டி விடு. கலராக வந்திருக்கு பாருங்க.
இல்லடா, வேணாம்.
மேக்சிமம் இதை வறுத்துட்டு தான் மிளகா பொடி உப்புலாம் போடுவாங்க. நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமென்ட்டு முன்னாடியே கலந்து ஊற வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னம்மா வருதுன்னு. எடுக்க போகிற மக்களே, நல்லா ஈரம் வத்திருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இந்த பதத்துக்கு வந்து எடுக்கணும். கொஞ்சம் அப்படியே கருவுன மாதிரி, அப்போதான் ருசியாக இருக்கும்.
வெளியில
இப்படி தான் எங்கள் அம்மாலாம் சின்ன வயசில் அடுப்பு விறகு அடுப்பை ஊதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் எப்போ ஒரு இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
இப்பயும் அப்படிதான்.
இப்போல்லாம் அப்படி கிடையாது. கேஸ் அடுப்பு, கரண்ட் அடுப்பு அந்த மாதிரி நவீனமாக வந்துருச்சு. எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு மக்களே. எல்லாம் இந்த மக்கள்லாம் வெயிட்டிங்கில் இருக்கு. எல்லாம் அப்படியே நடு காட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு முன்னாடி உள்ள தோட்டத்துக்கு. இப்போ எல்லாம் எடுத்து சாப்பிட போகிறாங்க. அதை எடுத்து வீடியோ எடுப்போம். அதை எடுத்து போட்டு அதோட முடிச்சுக்குவோம். ஏற்கனவே சாப்பிட்றத பார்ப்போம். நம்ம குட்டீஸ்லாம் வாண்டூஸ்லாம் சாப்பிட்றத பார்ப்போம். சாப்பிட்டு நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். வாங்க பார்ப்போம்.
நல்லா ம் நல்லா மொறு மொறுன்னு செம்மையாக
டேஸ்டா இருக்கு மக்களே.
முதல் முதல் சூப்பரா இருக்கு மக்களே.
இருக்கு அப்படியே.
சூப்பரா இருக்கு மக்களே.
சூப்பர் சூப்பராக இருக்கு மக்களே. வா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ம்.